பாடி பவுண்டரிஸ் எப்போனா நம்ம வந்து எப்படி ஆரம்பிக்கணும்னா ஒரு 3 இயர்ஸ்லேருந்தே வந்து பாடி பார்ட்ஸில் ஆரம்பிக்கணும். பாடி பார்ட்ஸில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்துட்டு, ஏன்னா இப்போ வந்துட்டு ப்ரைவேட் பார்ட்ஸுக்கெலாம் நம்ம யாரும் வந்து ஒரிஜினல் நேம்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. Parents இன்னமும் அதை கில்ட்டியாக தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. But we need to educate with original names. அப்போ அதில் ஆரம்பித்து 8 வயசு வரும்போது பியூபர்ட்டி எஜுகேஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பியூபர்ட்டி எஜுகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் பாடி பவுண்ட்ரிஸை சொல்லணும். 11 இயர்ஸ்க்கு மேலேயே செக்ஸ் எஜுகேஷனை we need to start. 11 இயர்ஸ்ன்னு பார்க்குறவங்க நினச்சிப்பாங்க that is two சூன் அப்படின்ற மாதிரி. ஓகே, இல்லை, இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு 9 வயசு குழந்தைக்கே வந்து பார்த்தீங்கன்னா what is செக்ஸ்ன்ற அளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் போயிடுது. ஏன்னா அவங்க நிறைய ரீல்ஸ் பார்க்குறாங்க, பண்ணுறாங்க. ஓகே, டீனேஜ் வரும்போது எனக்கு ஒரு counseling ல வராங்க, நான் வந்து பிரேக்கப் பண்ணிட்டேன், எனக்கு அதெல்லாம் கூட okay, but I was into and physical relationship with, என்னால் அந்த மெமரிஸ்லேருந்து வர முடியல. அம்மா நான் செஞ்சது தப்புன்ட்டு அப்புறம் தான் சொல்கிறாங்க. இந்த பெண் குழந்தை வந்து அதை அவங்க அம்மா கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஷேர் பண்ணதுக்கு அப்புறம் தான் தவறுன்றது தெரியுது. எனக்கு தவறுன்ற அந்த கில்ட் ஃபீல் ஒன்று இருக்கு. அந்த ஒரு விஷயத்துலேருந்து என்னால் வெளியில வர முடியல அப்படின்றது வராங்க.